அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடன் பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. ஒருத்தங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய அளவுக்கு பிரச்சனை மிகுந்த ஒன்றா இந்த கடன் பிரச்சனை மாற்றும் அப்படின்னு சொல்லலாங்க. கடன் அப்படிங்கிற அந்த ஒன்று நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு முறை மட்டும் நாம் வாங்கிட்டோம் அப்படின்னா அது வாழ்நாள் முழுவதற்கும் தீராமல் அப்படியே தொடர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய சூழ்நிலையை கூட நம்ம பார்க்குறோம். நமக்கு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய குடும்பத்தை சார்ந்த எல்லோருக்குமே இந்த கடனால் பலவிதமான பிரச்சனைகள் வரும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அப்படிப்பட்ட கடனை தீர்க்கிறதுக்கு நாம் செவ்வாய்க்கிழமை நாட்களில் பதினோரு ரூபாயை வைத்து இப்படி செய்தோம் அப்படின்னா இப்படி ஒரு பரிகாரம் நம்ம வாழ்க்கையில் கண்டிப்பாக வாழ்க்கையை மாற்றக்கூடிய பரிகாரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்வதற்கு இந்த பதினோரு ரூபாய் பரிகாரம் எப்படிப்பட்ட பலனை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கலாம். அது எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அதே போல் இந்த கடன் பிரச்சனை பற்றி பார்க்கறதால கண்டிப்பாக முருகப்பெருமானுடைய வழிபாடு இருந்தால் நிச்சயமாக கடன் பிரச்சனையில் இருந்து நம்மளால் விடுபட முடியும். முருகப்பெருமானுக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய குழப்பங்களை பார்த்துட்டு இருக்கீங்களா? எப்போ பாரு வீட்டில் சண்டை சச்சரவு பிரச்சனை, வீட்டில் எப்போ பாரு ஏதாவது ஒரு கடன் பிரச்சனையாகவே இருக்குது அப்படின்லாம் நினைக்கிறீங்களா? இது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்குள்ள அதிகமான பிரச்சனைகள் வந்து பிரிந்து இருக்கிறதையெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் நீங்களும் உங்களுடைய குடும்பத்தில் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அதற்கு சரியான தீர்வு கிடைப்பதற்கு ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. அப்படி அங்கே தொடர்பு கொள்ளும்போது கண்டிப்பாக வசியம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் சொல்கிறாங்க. அப்படி செய்யும்போது கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்கும், நம்ம பிடித்தவங்க நம்மளை விட்டு விலகாமல் இருக்கிறதுக்கும் இது போன்ற விஷயங்கள் இந்த வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் மூலமாக சொல்லப்படுது. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நாம் இப்போது கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை வாழ வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொருவரும் அவருடைய வீட்டில் இந்த க இக்கட்டான சூழ்நிலையில் வேறு வழியே இல்லை அப்படிங்கிற சூழ்நிலையில தான் கடன் வாங்குறாங்க. ஒரு சிலருக்கு கடன் வாங்கிய நாளில் இருந்து படிப்படியாக அந்த கடன் தொகையும் அதிகரித்துக்கிட்டே போகும். ஏதாவது ஒரு காரணத்துக்காக பணத்தை கடனாக வாங்கிட்டே இருப்பாங்க. வாங்கிய கடனை திருப்பி செலுத்துவதற்கு பலவிதமான வழிபாடுகளும் பரிகாரங்களும் இருக்குது. அவற்றில் ஒன்றுதாங்க பதினோரு ரூபாய் பரிகாரத்தை நம்ம இப்போ தெரிந்துக்க போகிறோம். இந்த பரிகாரத்தை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையிலேயே செய்து விடுறது ரொம்ப நல்லது. ஒருவேளை காலை செய்கிறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க மாலை திரும்ப குளிச்சு முடிச்சுட்டு இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. பொதுவாகவே நம்ம வீட்டு பூஜை அறையில் முருகப்பெருமானுடைய படத்தை வச்சுருப்போம். அப்படி அந்த படத்திற்கு முன்பாக ஒரு ஒரு துணியை நம்ம புதிதாக வாங்கி விரித்து கொள்ளலாம். அந்த துணியில் ஒரு பதினோரு ரூபாய் ரூ நாணயத்தை வைத்து வழிபாடு செய்யலாம். பிறகு அதில் சிறிதளவு மஞ்சள் மற்றும் சிறிதளவு குங்குமத்தை சேர்த்துக்கலாம்.
கடைசியாக இதனோடு அக்ஷய புஷ்பத்தை சேர்க்கிறது ரொம்ப நல்லது. அக்ஷய புஷ்பம் அப்படின்னு சொல்கிறது சூரிய சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய பூ. இதை நாம் வெள்ளெருக்கு பூ அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரே ஒரு வெள்ளெருக்கு பூவை பதினோரு ரூபாயோடு சேர்த்து வைத்து அதை மூட்டையாக கட்டிக்கொள்ளலாம். பிறகு இதை நம்மளுடைய வீட்டு பூஜை அறையில் வைத்து விட வேண்டும். தினமும் காலையிலும் மாலையிலையும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் போது இதற்கு ஏதாவது ஒரு சிகப்பு நிற மலரை வைத்து ஊதுபத்தி சாம்பிராணி தூபம் காட்டி வழிபாடு செய்யலாம். எப்பொழுது உங்களுடைய கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீருகிறதோ அப்பொழுது அந்த மூட்டையில் இருக்கக்கூடிய ஒரு ரூபாய் நாணயங்களை அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி ஆலய உண்டியல்ல சேர்க்கலாம் அல்லது முருகன் ஆலய உண்டியல்ல சேர்க்கலாம். துணி மற்றும் மலரை கால்படாத இடத்திலோ அல்லது செடியின் வேர் பகுதியிலோ போட்டு விடுவது நல்லது. அல்லது ஓடுகிற நீரில் போட்டு விடலாம். எளிமையான இந்த ஒரு பதினோரு ரூபாய் பரிகாரத்தை முழு மனதோடு நம்ம செவ்வாய்க்கிழமைகளை செய்வது கண்டிப்பாக நம்மளுடைய பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்வதற்கு ஒரு வழியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதனால கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்க்கக்கூடிய இந்த வழிபாடை நீங்கள் செய்துட்டு வாங்க. நிச்சயமாக அது நமக்கு இருக்கக்கூடிய எல்லா கஷ்டத்தையும் போக்கும். இதே போல் மேலும் பண கஷ்டத்தை போக்கக்கூடிய இன்னொரு பரிகாரம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, பணத்தை ஈர்க்கக்கூடிய சூட்சமமான வித்தைகளை நம்ம கற்றுக்கொள்வதற்கு ஒரு தனித்திறமை தேவைப்படுதுங்க. அதுவும் இந்த கலிகாலத்தில் நவீன மயமாக்கப்பட்டிருக்கக்கூடிய உலகத்தில் திறமையை வளர்த்து கொண்டால் மட்டுமே போ போதாது, அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் நம்மளை தேடி வரணும். திறமையை வளர்த்து கொள்ள நாம் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். அதிர்ஷ்ட காற்று நம்ம பக்கம் வீச இறைவனை வழிபாடு செய்வது நல்லதுங்க. கூடவே சேர்ந்து இறை வழிபாட்டோடு இது போல் எளிமையான பரிகாரங்களை செய்வதன் மூலமாகவும் நம்மளுடைய துரதிர்ஷ்டம் விலகி அதிர்ஷ்ட நேரம் வேலை செய்ய துவங்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு உண்டான ஒரு சின்ன பரிகாரத்தையும் நம்ம பார்த்துக்கலாம். வளர்பிறை அஷ்டமி அன்னைக்கு இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. திங்கட்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த அஷ்டமி திதி வந்தது அப்படின்னா இன்னமும் சிறப்பு. சிவபெருமானுக்கு உரிய சோமவார நாளில் வந்து வரக்கூடிய இந்த அஷ்டமி திதியில் நம்மளுடைய கையால் நாம் நாய்களுக்கு இனிப்பு சேர்த்த உணவை கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதாவது ஒரு இனிப்பு பொருள் கடையில் இருந்து வாங்கிய பலகாரமாக இருந்தாலும் சரி, அதை நம்மளுடைய கையில் எடுத்து வச்சுக்கலாங்க. பிறகு ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவரை மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு பின் நாம் சொல்லக்கூடிய நமக்கு தெரிந்த மந்திரங்க வரிகளை நம்ம படித்து நம்ம கையில் இருக்கக்கூடிய அந்த இனிப்பு பொருளை நம்ம வீதியில் சுற்றி திரியக்கூடிய நாய்களுக்கு நம்மளுடைய கையால் கொடுக்கலாம். அந்த நாய் அதை சாப்பிடுகிறதா என்பதையும் நம்ம கவனித்துக்கலாம். செய்த பரிகாரம் முழுமையடைய வேண்டும் என்றால் நம்மளுடைய கையால் வைத்த இனிப்பு பொருளை அந்த நாய் சாப்பிட்டா மட்டுமே முழுமையான பலன் கிடைக்கும். நீங்கள் வைத்த அந்த பலகாரத்தை நாய் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் என்ன செய்வது அப்படின்னு கவலைப்படாதீங்க. தினமும் நம்மளுடைய கையால் ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை வாங்கி அந்த நாய்களுக்கு கொடுக்கலாம். ஸ்வர்ணா ஸ்வர்ணா கிருஷ்ண பைரவரை நம்ம வழிபாடு செய்ய துவங்கலாம்.
நாம் நிச்சயமாக அடுத்து வரக்கூடிய இந்த வளர்பிறை அஷ்டமி திதியில் நீங்கள் இது மாதிரி செய்து வேண்டி வழிபாடு செய்து கொள்ளுங்க. கண்டிப்பாக அந்த பைரவருடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். நாய்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய உணவு நிச்சயமாக அது சாப்பிடும். அதே போல் அது எந்த நாளில் வருகிறது அப்படின்னு பார்த்து வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா கஷ்டமும் தீரும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி செல்வத்தை பெருக்கக்கூடிய, பண வளத்தை அதிகரிக்கக்கூடிய வழிபாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குங்க. இதே போல் மேலும் திங்கட்கிழமையில் நம்ம செய்ய வேண்டிய இன்னொரு வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினோரு திங்கட்கிழமைகள் வழிபாடுகளை தொடர்ந்து வழி மேற்கொள்ளலாம். விநாயக பெருமானுடைய அருளால் செல்வ செழிப்போடு நம்ம வாழ வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கொண்டு விநாயக பெருமானுடைய வழிபாடை மேற்கொண்டு வாங்க. இந்த வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் செய்யலாம். ராகு கால யமகண்ட நேரத்தை மட்டும் தவிர்த்து கொள்ளுங்க. வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய விநாயக பெருமானின் படம் அல்லது சிலையை சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் வைத்து கொள்ளலாம். அவர்களுக்கு ஒரே ஒரு அருகம்புல்ல மட்டுமாவது சமர்ப்பணம் செய்து கொள்ள வேண்டும். பிறகு அவர்களுக்கு முன்பாக ஒரு சிறிய தாம்பூலத்தட்டை வைத்து கொள்ளலாம். அதுக்கு மேலே ஒரு அகல் விளக்கு வைத்து நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி கொள்ளலாம். பஞ்சு திரியை எடுத்து அதோடு ஒரே ஒரு வெட்டி வேரையும் சேர்த்து திரியாக திரித்து அதை அகல் விளக்கில் போட்டு தீபம் ஏற்றலாம். பிறகு அந்த தீபத்தில் மூன்று எண்ணிக்கையில் குன்றின் மணியை போடலாம். குன்றின் மணி என்பது நம்மளுடைய நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை நீக்கக்கூடியது. அதோடு மட்டும் இல்லாமல் அதற்கு செல்வ வளத்தை அதிகரிக்கிறதுக்குரிய சக்தியும் இருக்குது. இது விநாயக பெருமானுக்கு உகந்த ஒன்றாகவும் கருதப்படுது. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த குன்றின் மணியை விநாயக பெருமானுக்காக நாம் ஏற்றக்கூடிய தீபத்தில் போடுவதன் மூலமாக செல்வ செழிப்பிற்கு எந்த விதமான குறையும் இருக்காது. இந்த தீபத்தை ஏற்றிய பிறகு விநாயக பெருமானுக்கு ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை நைவேத்தியமாக வைத்து செல்வ செழிப்பு அதிகரிக்க வேண்டும், பணம் வந்து சேர வேண்டும் என்று பணம் தொடர்பான வேண்டுதலை விநாயக பெருமான் கிட்ட வைக்கலாம். இப்படி ஒவ்வொரு வாரமும் தொடர்ச்சியாக பதினோரு திங்கட்கிழமைகள் நாம் ஏற்றக்கூடிய இந்த தீப வழிபாடு செய்யும்போது விநாயக பெருமானுடைய பரிபூர்ணமான அருளை நம்மளால் பெற முடியும். இதன் மூலமாக செல்வ செழிப்பு அதிகரிக்கும். ஒரு வாரம் உபயோகப்படுத்திய குன்றின் மணியை அடுத்த வாரம் உபயோகப்படுத்தக்கூடாது. புதிதாக போட்டு தான் தீபம் ஏற்ற வேண்டும். பழைய குன்றின் மணியை கால்படாத இடத்துல போட்டுறது ரொம்ப நல்லது. செல்வ வளத்தை அதிகரிக்கக்கூடிய நாம் இந்த தீபத்தை விநாயக பெருமானை முழு மனதோடு நம்பி திங்கட்கிழமை தோறும் ஏற்றி செய்துட்டு வாங்க. கண்டிப்பாக முற்றிலுமாக வறுமை நீங்கும், செல்வ செழிப்பு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் எப்படியெல்லாம் பரிகாரம் செய்தால் பணத்தை ஈர்க்க முடியும், அந்த பதினோரு ரூபாய் பரிகாரம் எப்படி செய்யலாம், அதே போல் நம்ம ஒரு துணியில் முடிச்சில் நாண நாணயத்தை வைத்து எப்படி வழிபாடு செய்யலாம், இது போன்ற எல்லா விஷயங்களையும் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க.
அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.